இந்தாடி முருங்கைக்கீரை.
ஏன் அத்தை?
ஏ முருங்கைக்கீரைடி, உனக்கு ரத்தம் இல்லைன்னு டாக்டர் சொல்லியிருக்காருல்ல.
ஆமா,
முருங்கைக்கீரை வாரத்துக்கு மூணு நாளைக்கு சாப்பிட்டீங்கன்னா உடம்புக்கு நல்லதுடி. அதுல இரும்பு சத்து இருக்குடி.
இரும்பு சத்து இருக்கா?
ஆஹ்
சரி இருங்க ஒரு நிமிஷம் வரேன்.
கீரை எங்கடி போற? கீரையை உருவ சொன்னதுக்கு.
இருங்க அத்தை, இதோ வரேன், இதோ வரேன், இதோ வரேன்.
ஏய் என்னடி பண்ற?
அத்தை, இதுல இரும்பு இருக்கு நீங்களே என்ன காந்தம் ஒட்டுதான்னு பார்த்தேன்.
ஆஹ் இது இரும்புல காந்த ஒட்டுதான்னு பாக்குறியா? அடி ஆண்டி பொடி லூசு.
ம்.
கீரையில இரும்பு சத்து இருக்குன்னா அதை ஆக்குனா தானே சத்து வரும். நீ காந்தத்தை கொண்டாந்து இரும்பு இருக்கானே இதுல ஒட்ட நல்லா மூளடி உனக்கு பொறி பொண்ணுகிட்ட போய் குட்டம் பாரு, அதுக்கு நானே உயிர் கேப்பா பைத்தியம்.
பைத்தியக்கார பைலட் மாட்டிட்டு படுற பாடு.
அடாடா நல்ல வெயில்ல கரண்ட் போயிட்டு இப்ப என்ன பண்றது? புஷ்பா என்னடி பண்ற?
ஏன் அத்தை?
ஐயா கரண்ட் போயிட்டுடி. செத்த அந்த விசிறி எடுத்து வந்து வீசுடி.
விசிறி எடுத்துட்டு வந்து வீசணுமாமல? இருங்க வீசுறேன் வீசுறேன்.
எங்கடி விசிறி? விசிறி எடுக்க போனோம், உள்ள என்ன பண்றானே தெரியலையே. வீச சொன்னேன்,
அத்தை, ஒரு விசிறிய வீசிட்டேன், இன்னொரு விசிறியும் வீசிடவா?
இன்னொரு விசிறி வீசுறியா?
ஆ.
நான் தான் கேக்குறேன், விசிறி கரண்ட் போயிட்டு வீசி விடுறதுக்கு எடுத்துட்டு வான்னு சொன்னா அதுக்குன்னு வீசி விட்டுட்டா தெருவுல. இதையும் கொண்டு வீசி விடு. ரோட்ல போறவங்க வரவங்க யாராவது எடுத்துட்டு போட்டும் போ.
அத்தை, நீங்க சொன்னது தானே நான் செஞ்சேன், ஏதாவது தப்பாவா செஞ்சேன்?
சரிம்மா, ஆமாம்மா, போம்மா தாயே போ போ.
எப்ப நீ வந்தீங்க?
இப்பதான் வந்தேன்.
என்ன நீ வந்தோன்னே சாப்பிட்டுட்டு இருக்கீங்க?
பசி தாங்கல.
ம்.
வந்ததும் அம்மாட்ட கேட்டேன் சோறு போடுன்னு.
ஆ.
சோறு அங்க இருக்குன்னு சொன்னுச்சு. சாப்பாடு எடுத்து வந்து வச்சுட்டு ரசத்தை எடுத்து வந்து வச்சிருக்கேன்.
நல்லா இருக்கா சாப்பாடு?
ரசம் என்ன என்ன உப்பும் இல்ல, புளிப்பும் இல்ல, உரப்பும் இல்ல, ஒண்ணுமே இல்ல.
இது ரசமே இல்லையே, இது கை கழுவிட்டு வச்ச தண்ணி இல்ல இது.
அப்புறம் நீ.
மாமா, இந்த ஜாமான் எல்லாம் அள்ளி கொண்டு கீழே போடு மாமா.
எவ்வளவு ஜாமானா பாரு, கொண்டு போடுறோம் பாரு கீழே.
சாமான கொண்டு போடுனா எங்க மாமா போட்ட?
நீ தானே சொன்ன கொண்டு போடுன்னு, வெளில போட்டேன்.
நாயே போட தானே சொன்னேன். உன்னை வச்சு ஒரு ஊறுகாய் கூட போட முடியாது மாமா.
என்ன வச்சு ஊறுகாலம் போட முடியாது, எலுமிச்சங்காய் வச்சுதான் போட முடியும். இது கூட தெரியாதா உனக்கு?
புஷ்பாங்கி வாயேன்.
ஏன்த்த கூப்பிட்டீங்க?
அவங்க சாப்பிடுற நேரம் ஆயிட்டு ஒரு தட்டுல நாலு கரண்டி போட்டு கொண்டாந்து கொடு.
ஆ, நாலு கரண்டி தானே போட்டு வரேன் இருங்க.
ஆமா
அத்தை நாலு கரண்டி தான் வேணுமா அத்தை?
ஆமா ஆமா.
இது வேற பெருசா இருக்கு. மூணு ரெண்டு நாலு. அத்தை இந்தாங்க போட்டேன். நாங்க நாலு கரண்டி. ஒண்ணு பெருசா இருக்கு பரவாயில்ல.
இது என்ன இந்த கரண்டி எல்லாத்தையும் நீ சாப்பிடுவியா?
கரண்டி நீங்க
சாப்பிடு சாப்பிடு பாப்போம். சாப்பிடு சாப்பிடு. அடியாண்டி லூசு பிடிச்சவள பாத்துக்கிட்டீங்களா? நாலு கரண்டி சோறு போட்டு வண்ணத்துக்கு நாலு கரண்டி தட்டுல போட்டு கொண்டாந்து கொடுக்குறான். இவளை வச்சுட்டு என்ன இந்த பைத்தியத்தை வச்சுட்டு மாரடிக்க முடியுதா?
அம்மா, அவளுக்கு தெரியலம்மா.
பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிட்டு படுற.
என்ன தெரியல உங்களுக்கு சாப்பிடலன்னு?
என்ன நீ நீ நாலு கரண்டியை போட்டு கொண்டு வானதும் நாலு கரண்டியை போட்டு கொண்டா, ஒரு அப்ப சோத்தை போட்டு கொண்டுட்டு வானாக்கா அவன் சோத்தை போட்டு கொண்டாந்துருப்பான்.
ஒரு ஆப்ப சோத்தை போட்டு கொண்டுட்டு வான்னு சொன்னோம்னா அவன் என்ன பண்ணுவா? போய் கொல்லையில உள்ள ஆப்பை எடுத்துட்டு வந்து போடுவா.
அத்தை எங்கத்த கிளம்பிட்டு இருக்கீங்க?
ஆஹ் கடைக்கு போறேன்.
ட்ரெஸ் எல்லாம் போட்டுருக்காங்களா அத்தை மண்டபத்துல?
ம் ஆஹ்
என்ன கூட்டிட்டு போறீங்களா?
சரி சரி வா வா.
இருங்க அத்தை, இதோ கிளம்பி வந்துடுறேன். ஐயோ ஐயோ கிளம்பி வர்றதுக்காட்டி விட்டுட்டு போயிட்டாங்க பாரு. நைட்டு எப்படியா இருந்தாலும் வீட்டுக்கு வந்துதானே ஆகணும். நைட்டு சாப்பாட்டுல பேதி மாத்திரையை கலந்துட வேண்டியதுதான்.
என்ன என்ன சொன்ன? நான் போய் தண்ணி குடிச்சிட்டு வரதுக்குள்ள உனக்கு அதுக்குள்ள அதுக்குள்ள உனக்கு அவசரம் தான்.
மாமா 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 ரோட்ல நாயெல்லாம் பிடிக்கிறாங்க மாமா.
நல்ல விளையாடி நீ தப்பிச்சிடடி.
என்னத்த காலைல கட்டியுமே அழுதுட்டு உட்காந்துருக்கீங்க?
ஆமா உனக்கு நக்கல் தான். கண்ணுல மருந்து ஊத்துன்னு சொன்னதுக்கு அதை ஊத்துல என்ன அழுதுட்டு உக்காந்துறீங்களான்னு கேள்வி கேக்குறியா?
ஆமா அதான் பார்த்தனே, நீங்க வேற அழுவுறதாவது. யாரையாச்சும் அழுவ விடாம இருந்தா சரி.
எவ்வளவு திமிர பத்தியா? இந்தாடி இந்த பக்கத்து அத்தை சுத்து முறுக்கு சுத்தினாலாம் அந்த அதை கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்தா.
ஆஹ்
சுத்து முறுக்குன்னா சுத்தி
எனக்கே முன்னாடில இருந்து திங்கிறது சாப்பிடணும் போல இருந்துச்சு.
ஆஹ்
என்னத்த உடைக்கவே இல்ல.
உடைக்க முடியலையா?
ஆஹ் சுத்தியல் வச்சுதான் உடைக்கணும் போல இருக்கு.
சுத்தம் தூக்கவே முடியல. அது சுத்து முறுக்கு சுத்தி இருக்காடி.
ஐயோ உடைக்கவே முடியல.
ஆஹ் அப்ப என்ன செய்யலாம்?
ஆஹ் நொடிக்குது நீங்களே, அதுக்கு கீழே வச்சு விட்டுருவோம்.
உடைக்க முடியலன்னா? ஆஹ் ஆஹ்
இன்னும் ஒரு ரெண்டு மூணு முறுக்கு வாங்கிட்டு வந்தீங்கன்னு வச்சுங்க, நாலு பக்கமும் வச்சு விட்டுறலாம்.
அப்படியா?
ஆஹ் உடைக்காது.
வச்சாக்கா பெஞ்சு நொடிக்காம கல்லு மாதிரி இருக்குமா?
உம்.